Welcome to Aadhira's kitchen. Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி சோமவார அமாவாசை. அதற்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோமவார அமாவாசை அன்று பணக்காரர்களின் சூட்சமம், மார்வாடிகளின் சூட்சமம், தங்க நகைகள் நன்றாக சேரும், இன்று இரவுக்குள் இது மாதிரி செய்யுங்கள், சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக அமாவாசைனாலே நம்மளுக்கு முன்னோர்கள் ஞாபகம் வரும். முன்னோர்கள் ஞாபகம் வந்து முன்னோர்களை நினச்சி நம்ம வீட்டில் அவங்கள நினச்சி படையலிட்டு அந்த சாதத்தை காக்கைக்கு வைக்கிறது உண்டு. இதை நம்ம காலையிலேயே நம்ம செஞ்சிடணும். நம்மளுடைய கடமையை காலையிலே நிறைவேற்றிடணும். நம்ம முன்னோர்கள் நம்மளை வந்து தேடுவாங்க. அப்போது நம்ம சாப்பாடு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை நினச்சி கோலம் போடக்கூடாது, தெரு தண்ணி மட்டும் தெளித்து விடணும், பெருக்கி விடணும், சுத்தமாக வச்சுக்கணும் வாசல் படியை. கோலம் போடக்கூடாது. மஞ்சள் குங்குமம் முடிஞ்சால் இன்றைக்கி வைக்க வேண்டாம், வெள்ளிக்கிழமையாக இருந்தால் வைக்கலாம், இன்றைக்கி வைக்க வேண்டாம். அப்புறம் இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு கும்பிடுறது இதெல்லாம் நீங்கள் வழக்கமாக வச்சுக்கோங்க, எந்த தவறும் கிடையாது. இப்போ நான் அமாவாசை அப்படின்னாலே ஒரு வளர்ந்து வரும் நாள், எப்பவுமே சந்திரனுக்கு வளர்ச்சி அடைகிற நாள் இன்றைக்கி. ஆனால் சில பேர் வந்து ஒரு கையெழுத்து போடுறதோ, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதோ, வீடு வாங்குறதோ, வீடு குடி போகிறதோ செய்ய மாட்டாங்க. ஏன்னா கும் இருட்டு அப்படின்னு வாங்க இன்னைய தினம். ஆனால் ஒரு வளர்ச்சியாக வேணும், எனக்கு பண வளர்ச்சி உண்டாகணும், நகை வளர்ச்சி உண்டாகணும், தங்க நகை சேரணும். ஏன்னா ஒரு பெண் குழந்தை வச்சுருக்கா, இல்லை ஆண் குழந்தையே வச்சுருந்தா கூடங்க தங்க நகை என்பது ஒரு சொத்து, அசட்டு மாதிரி. அது அந்த நேரத்துக்கு நம்ம கொண்டு போய் விற்கலாம், அடகு வைக்கலாம், அடகு வச்சு மீட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா படிப்புக்குன்னு தேவைப்படும் போது நம்ம அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போல்லாம் ரொம்ப பேர் நகையை விற்கிறது கிடையாது, வாங்கணும்னு தான் நினைக்கிறோம். நம்ம வாங்கணும், ஒரு கிராம் இருந்தாலும் நம்ம சேர்த்து வைக்கணும். அன்னைக்கு ஒரு பொண்ணு வீடியோவில் காட்டுறா, அவைவன் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காங்க, வீடியோவில் காட்டுறாங்க என்னென்னா ஒரு 650 ரூபாய்க்கு ஒரு காயின் நான் வாங்கினேன்னு காமிக்கும் பொழுது எனக்கு உண்மையாலுமே சந்தோஷமாக இருந்துச்சுங்க அந்த பொண்ணை நினச்சி. அது எப்படி அந்த குருவி சேர்ப்பாங்க இல்லைங்களா, எறும்பு சேர்க்கும் இல்லைங்களா, அரிசியை கொண்டு போய் குட்டி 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 குட்டியாக சேர்த்து பார்த்தீங்கன்னா அதோடைய கூண்டில் அதோடைய இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ அரிசி மண்டி ஆட்டம் சேர்த்து வச்சுருக்கோம், மழை நாளைக்கு தேவை. அந்த மாதிரி அந்த குட்டி குட்டி கிராம வாங்கி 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 நம்ம சேர்த்து வைக்க வைக்க இப்போ பணமாக நம்மக்கிட்ட இருக்கும் பொழுது அது கம்மியாக தெரியும். அதே தங்கமாக இருக்கும்போது தங்கமாக இருக்குது நம்மக்கிட்ட அப்படின்ற ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி இந்த மார்வாடிகள், பணக்காரர்கள். இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்லணும், அமாவாசைனாலே ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க. ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் இரவு ராத்தங்குற மாதிரி அங்கே எல்லாரும் தங்குறாங்களான்னு கேட்டுக்கோங்க. அதுக்காக நீங்கள் தாம்மா சொன்னீங்க நான் போய் இந்த கோயிலில் படுத்திருந்தேன், எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு அந்த மாதிரி அனாந்தரமான கோவிலுக்கெல்லாம் போகக்கூடாது. தங்குறாங்க, தங்குறாங்க அந்த கோவிலில் அப்படின்ற உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த கோவிலுக்கு போங்க. முடிஞ்ச அளவுக்கு தங்க நகைகள்லாம் அதிகம் போட்டுக்காம சாதாரணமாக போய் ரா தங்கிட்டு வாங்களேன். உண்மையாங்க நம்மளுக்கு மாற்றம் என்பது ஒரு ஒரு பயங்கரமான ஒரு மாற்றம் நிகழும் நம்மளுக்கு. அதுவும் நான் அங்காள பரமேஸ்வரி கோயிலில் மேல்மலையனூர் பார்த்தீங்கன்னா விடிய விடிய விசேஷம். மலையனூர் கோவிலில் போயிட்டு இந்த நைட்டு ரா தங்குறது நிறைய பேர் தலையாய கடமையாக வச்சுருக்காங்க. அதுக்குன்னு ஸ்பெஷல் பஸ்லாம் விடுவாங்க அந்த மேல்மலையனூர் போகிறதுக்காகவே. சரிம்மா, நான் அமாவாசை அன்னைக்கு இதெல்லாம் செஞ்சிடுறோம், அமாவாசை பூஜை பண்ணிடுறோம். ரெண்டாவது குலதெய்வத்தை வணங்கலாம். குலதெய்வம் கோவிலுக்கு பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வரலாம். இன்னைக்கு குலதெய்வத்தை நீங்கள் நினச்சி இந்த விஷயத்தை இரவுக்குள், இரவுன்னா ராத்திரி 12 மணிக்கு கூட இதை நீங்கள் செய்யலாம், 1 மணிக்கு கூட செய்யலாம். இரவுக்குள் நீங்கள் எப்போ வேணாலும் காலையில் எழுந்து கூட செய்யலாம். ஏன்னா அமாவாசை முழு நாட்கள் இருக்கிறதுனால நீங்கள் இரவு நேரத்தில் மாலை நேரத்தில் கூட இதை நான் சொல்கிறத நீங்கள் செய்யுங்க. ஒரே ஒரு விஷயம், இதுக்கு நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணும், அது ஒன்று தான். அது வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் வறுமை என்பதே நமக்கு இருக்காது. ரெண்டாவது தங்க நகைகள் நான் சொன்னேன் இல்லைங்களா, குட்டி குட்டி தங்கமாவது சேர்த்து வச்சோம்னா அது பார்த்தீங்கன்னா திடீர்னு 1 பவுன் 2 பவுன் 3 பவுனாக மாறி இருக்கும். 500 ரூபாய் 600 ரூபாய்க்கு தங்கம் வாங்குறாங்க இப்போல்லாம் போயிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போது தங்கம் நம்மள மாதிரி நடுத்தரமான வர்க்கத்தினர் இருக்கிறதுக்காகவே அரை பவுனில் செயின் போடுறாங்க, 2 கிராமில் பிரேஸ்லெட்டு தயாரித்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லைங்களா. உண்மையாலும் தங்கம் 916 தங்கமே கொடுக்குறாங்க நமக்கு. அந்த மாதிரி தங்கத்தை வாங்கி நம்ம எறும்பு சேமிக்கிற மாதிரி குருவி சேர்க்குற மாதிரி நான் சேர்த்தேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த வார்த்தை உண்மைங்க. அதெல்லாம் குருவி அப்படி குட்டி குட்டியாக அது வாயில் அவ்வளோதான் கொல்லும், ஆனால் குட்டி குட்டியாக கொண்டு போய் சேர்த்து வைக்கும் அதோடைய மழை காலத்துக்கு வேணும்னு. அதே மாதிரி எறும்பு சேர்க்குற மாதிரி சேர்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இது மார்வாடிகளின் சூட்சமம், பணக்காரங்களின் சூட்சமம்னு நான் சொல்லியிருக்கேன். இது நிறைய பேர் எனக்கு கேட்குறீங்க. என்ன கேட்பீங்கன்னா, நிறைய மார்வாடிகளின் சூட்சமம் போட்டு விடுங்கம்மா, பணக்காரங்க சூட்சமம் போட்டு விடுங்கம்மான்னு சொல்லுவாங்க. சரி, அதில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்வாடிகள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி இருக்கு இல்லைங்களா, அந்த சப்பாத்தி சுட்டு அதில் லைட்டாக, ரொம்ப இல்லை, லைட்டாக நெய் தடவி அந்த சப்பாத்தியை பசுவுக்கு கொடுப்பாங்க இன்றைக்கி அமாவாசை அன்னைக்கு. அது அவங்க அதை செய்ய செய்ய நீங்கள் பாருங்களேன், நல்லா கவனிச்சு பாருங்களேன். நல்ல ஒரு மார்வாடிகள்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அசைவம் சாப்பிட்றவங்க கிடையாது. வெஜிடேரியன் மார்வாடிகள் பார்த்தீங்கன்னா பணக்காரங்களாக மட்டும்தான் இருப்பாங்க. நல்லா கவனித்து பார்த்துருக்கேன் நான். அவங்க வந்து இந்த சப்பாத்தியில் கொஞ்சம் நெய் தடவி அதை கொண்டு போய் பசுவுக்கு கொடுப்பாங்க. பசுவுக்கு பூஜை பண்ணுவாங்க, கோமாதா பூஜை பண்ணுவாங்க. இன்றைக்கி அன்னதானம் பண்ணுவாங்க. முக்கியமாக அவங்க வந்து அன்னதானம் என்பது அவங்க கைகளால் இன்றைக்கி ஒருத்தருக்காவது சாப்பாடு வாங்கி அவங்க கைகளால் கொடுப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்தை உயர்த்தும்.
பணத்தை உயர்த்தும், நகைகளை சேர விடும். சரி, அடுத்தது பணக்காரர்களும் அதே மாதிரி தான். அன்னதானம் என்பது இப்போல்லாம் எல்லா கோவில்களையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அன்னதானம் நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக, அதுவும் இன்றைக்கி அமாவாசை அன்னைக்கு ஒரு 3 பேருக்கு சாப்பாடு வாங்கி உங்கள் கையால் கொடுத்து பாருங்களேன், நம்ம லைஃப் எங்கே போகுதுன்னு உங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்றதை கண்கூடாக பார்க்கலாம். சரி, இந்த பசுவுக்கு இதை கொடுத்துட்டோம். முடிஞ்ச அளவுக்கு அகத்திக்கீரை, இது எல்லாரும் சொல்கிறது தாம்மா, நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. அகத்திக்கீரை கொடுக்கும்பொழுது நம்ம வீட்டில் செல்வம் பெருகுவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அகத்திக்கீரை பசுவுக்கு வாங்கி கொடுங்க. இது ரெண்டு விஷயமும். முடிஞ்சால் சப்பாத்தி, நான் சொன்ன மாதிரி சப்பாத்தியில் கொஞ்சம் நெய் தடவி கொடுங்க. இது வந்து மார்வாடிகளின் சூட்சமம். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு இன்றைக்கி போயிட்டு வாங்க. எப்பவுமே பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரவங்க பார்த்தீங்கன்னா முருகர் கோயில், பெருமாள் கோயில், சிவன் கோவில், சிவன் கூட சரிதான், எல்லா கோவிலுமே கோவிலுக்கு போயிட்டு வரவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருப்பாங்க. பணம் வந்து நம்மளுக்கு பணம் பிரச்சனையே இருக்காது. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தலையில் வந்தது தலைப்பாகையோடு போயிடுச்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்மளுக்கு அப்படியே அடித்து விரட்டிடும். இப்போ நம்ம பெருமாள் கோயிலுக்கு போகிறோம். அங்கே எனக்கு வீட்டுக்கிட்ட பெருமாள் கோயில் இல்லைம்மா, சிவன் கோவில் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கினா கூட அந்த பெருமாள் கழுத்தில் துளசி மாலை போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அந்த துளசி மாலையை அங்கே இருக்கிற குருக்களை கூப்பிடுங்க. கூப்பிட்டு அவர் கையால் எடுத்து கொடுக்க சொல்லுங்கள். அந்த துளசியை கொஞ்சோண்டு எடுத்து கொடுப்பார். அந்த துளசியை வாங்கி கையில் பத்திரமா வச்சுக்கோங்க. அங்கேருந்து வீட்டுக்கு வாங்க நேராக. ஒரு சின்ன அந்த செம்புலான பாத்திரம் தான் இதுக்கு ரொம்ப நல்லது. அப்படி செம்பு பாத்திரம் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி கிண்ணத்தில் இந்த பன்னீரை கொஞ்சம் ஊற்றுங்க. முக்கியமாக பன்னீர் ஊற்றணும். அதில் நான் சொன்ன மாதிரி துளசியை அதில் நீங்கள் போடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற கம்மலோ இல்லை ஒரு மூக்குத்தியோ இல்லை நம்மகிட்ட இருக்கிற மோதிரமோ கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லாமல் இருக்குதுமான்னு சொல்லவே சொல்லாதீங்க. நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, 600 ரூபாய்க்கு கூட ஜிஆர்டியில் அந்த காயின் விற்கிறாங்களாம். வாங்கிட்டு வந்து வைங்க. இன்றைக்கி நான் சொல்கிறேன், இன்றைக்கி நீங்கள் சேர ஆரம்பிங்க. அந்த தங்கத்தை வாங்கிட்டு வாங்க, அது உள்ளே வைங்க. அந்த நான் சொல்கிற அந்த பன்னீர் ஊற்றின தண்ணியில், தண்ணி வேணாம், வெறும் பன்னீரை மட்டும் ஊற்றி அதில் வந்து துளசியை போட்டு அது மேலே இந்த காயினை போட்டு அதுக்கு மேலே ஒரு 11 கிராம்பு இதை போட்டு நீங்கள் எடுத்து ராத்திரி நேரம் எப்போ வேணாலும் செய்யுங்க. நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு இன்றைக்கி எப்பவுமே இன்றைக்கி அமாவாசை கும்பிடாதவங்க கூட அசைவம் சாப்பிட மாட்டாங்க இன்றைக்கி. அந்த மாதிரி நீங்கள் இதை செஞ்சு வச்சுட்டு மனம் உருக வேண்டுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நான் சொன்ன மாதிரி பசுவுக்கு துளசி கொடுங்க, பசுவுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுங்க, சப்பாத்தி கொடுங்க, சப்பாத்தி கொடுக்கலாம், தவறு கிடையாது. அப்புறம் வந்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி உங்ககிட்ட இருக்கிற தங்கம், நீங்கள் காயின் வாங்கி தான் வரணுமான்னு கேட்காதீங்க. பழைய நகைகளை கூட அதில் போட்டு வைக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டாகும். அப்போ அதோட ஈர்ப்பு தன்மை என்ன ஆகும்னா நம்மளுக்கு தங்க நகை சேர ஆரம்பிக்கும். நம்ம அமாவாசை அன்னைக்கு இது செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் லக்ஷ்மி தாண்டவம் ஆடுவாள், வெற்றி நிச்சயம், நல்லதே. அது எப்போ எடுக்கலாமான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் 5 நாள் கழித்து அந்த இதெல்லாம் கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த தங்க நகையை நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.